சீரியஸ் கம்ப்ளைண்ட்ஸ் வீட்டில் பிள்ளைகள் வந்து டீச்சர் மேலே வைக்கிறாங்க.
ரேங்க் கார்டு நாங்கள் parents மீட்டிங் அப்போ போய் வாங்க போகிறோம். போகும்போது எங்களுக்கு அங்கே அசிங்கத்தோட தான் சார் நாங்கள் வெளியே வரோம். என்னென்னா, இந்த பையனா இது பொறுக்கி மாதிரி தெரியுமே, இது அந்த பசங்களோட அப்படி தெரிஞ்சிட்டு இருக்கு, இதெல்லாம் எதுக்கு இங்கே சேர்த்துட்டு இருக்கீங்க, டிசி வாங்கிட்டு போங்க, அதுக்காக சார் நாங்கள் அனுப்புகிறோம், நாங்கள் வந்து படிக்காத ஒரு ஒரு இதுவில் இருக்கோம் அப்படின்னு என் பையன் நல்லா வளரணும் அப்படின்றதுக்காக தான் நான் பள்ளிக்கு அனுப்புகிறேன். ஆனால் இவங்க புதுசாக ஒரு பேர் வச்சுருக்காங்க பொறுக்கி அப்படின்னும் போது எங்களுக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. வீட்டுக்கு வந்தோடனே தினமுமே நான் கேட்குறேன் சார், இன்னைக்கு என்ன லெசன் நடத்துனாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க, டீச்சர் என்ன பேசுனாங்க. படிக்கிற பசங்களுக்கு முன்னுதாரணம் கொடுக்குறீங்க, படிக்காத பசங்களுக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்க? லாஸ்ட் ரோல உட்கார வைக்கிறீங்க, படிக்கிற பசங்க எதிர்க்க கீழே உட்கார வைக்கிறீங்க. இது உங்களுக்கு சொல்லி கொடுத்ததா? படிக்காத பசங்களை கீழே தான் உட்கார வைக்கணும், மற்றவங்க பசங்க எதிர்க்க அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற. அப்போ இப்படி எப்படி சார் அவனுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகும்? அவனை ஃபர்ஸ்ட் முன்னாடி கூட்டிட்டு வந்து உனக்கு என்னடா தெரியல என்கிட்ட கேளு நான் சொல்லித்தரேன் அப்படின்றத சொல்லி ஒரு இதுவாக பண்ணால் பரவாயில்ல சார்.